Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். தன்னுடைய வார்த்தை அனுப்பி உங்களை பலப்படுத்துகிறார். இந்த வார்த்தை எங்களோடு கூட பேசுது, எங்களோடு கூட இந்த வார்த்தை பயணிக்குது என்று நீங்கள் நினைத்தால், இன்றைக்கும் அப்படியே ஒரு வார்த்தையை கொண்டு கர்த்தர் உங்களோடு பேச போகிறார். அவர் நாமத்தை அறிந்து கொண்டவர்களாக அழைக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் ஒரு முக்கியமான கமிட்மெண்ட் வச்சிருக்கிறார். அது என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்க போகிறோம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசித்து ஜெபிக்க போகிறோம்.
ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள்.
ஒருவரை ஒருவர் தேற்றி. ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த ஆறுதலின் சத்தம் ஊழியம், இந்த பெத்தேல் ஜெப ஊழியம், நாங்க விசுவாசிக்கிறது என்ன தெரியுமா? கடந்து வந்த பாதைகள் எல்லாம் அநேக நாட்கள், என் திருமணத்துக்கு முன்பாக சொல்லுகிறேன், ஆறுதல் சொல்வதற்கு ஒரு மனிதன் இல்லாமல் இரவும் பகலும் அழுது கொண்டிருந்த நாட்களின் வாழ்க்கையில ஏராளம். திருமணமான பின்பும் சரி, நானும் என் மனைவியும் ஆரம்ப காலகட்டத்திலே அநேக நாட்கள் எங்கள் எதிர்காலத்தை குறித்து எங்கள் சூழ்நிலைகள் மாறி போகும்போது கைவிடப்பட்ட நிலைமையில ஆறுதல் சொல்வதற்கு, எங்களை தேற்றுவதற்கு ஒரு மனிதன் இல்லாமல் கலங்கி அழுத நாட்கள் உண்டு. அதுக்கு கர்த்தர் சாட்சியா இருக்கிறார். அன்றைக்கு உள்ளத்திலே ஒரு தீர்மானம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது, கர்த்தர் நம்மை உயர்த்தும் பொழுது, நம்மால் முடிந்த வரை மற்றவர்களை ஆறுதல் படுத்த தேற்றுவதற்கு நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானித்தோம். முடிந்த வரை இன்றைக்கு ஆண்டவருக்கு முன்பாக அந்த ஊழியத்தை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். என்னை சுற்றி இருக்கிற, என்னை தேடி வருகிற ஒவ்வொரு மனிதர்களும் காயப்பட்டவர்களும் உடைந்து போனவர்களும் பலவீனர்களும் ஆறுதல் இல்லாத தவிக்கிற ஜனங்களைத்தான் கர்த்தர் எனக்கு கொடுக்கிறார். ஒருவேளை எனக்கு கொடுக்கப்பட்டது ஊழியம் என்று, அந்த ஊழியம்தான் எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் என்று என் உள்ளத்திலே நான் நிச்சயித்திருக்கிறேன். அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்கிறேன். எத்தனையோ மனிதர்களிடத்தில் பேசும்பொழுது, பாஸ்டர் உங்ககிட்ட பேசும்போது எங்க கவலையெல்லாம் மறந்து போகுது, ஒரு ஆறுதல் கிடைக்குது, ஒரு சந்தோஷம் கிடைக்குது என்று சொல்லுகிற நூற்றுக்கணக்கான மனிதருடைய வார்த்தை என் உள்ளம் கேட்டு ஆண்டவரை நன்றியால் துதித்திருக்கிறது. இந்த ஆறுதல் சத்தம் ஊழியமும் பிறந்த உருவான காரியமும் அதன் மூலமாய்த்தான். ஆண்டவர் உங்களையும் என்னையும் எதற்கு வைத்திருக்கார் தெரியுமா? மற்றவர்களை தேற்றும்படி. இந்த உலகத்துல காசு பணத்தை காட்டிலும் ஒரு மனுஷன் எதிர்பார்க்கறதே தெரியுங்களா? ஒண்ணு இல்ல பிரதர், ஒண்ணு இல்ல சிஸ்டர், கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும், உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வாரு, எனக்கு செஞ்சாரே உங்களுக்கும் செய்வாரு, நிச்சயமா செய்வார், உங்கள் துக்கம் மாறிடும் சொல்ற ஒரே ஒரு வார்த்தைக்காகத்தான் இன்றைக்கு உலகத்திலே கோடான கோடி மக்கள் காத்து கிடக்கிறாங்க. அதற்குத்தான் முன்னாடியே உங்களையும் என்னையும் கொண்டு வந்து இந்த ஆறுதலின் தேவன் நம்மை ஆறுதல்படுத்தி தேற்றி அரவணைச்சு நம்ம துக்கத்தை மறக்க செய்து இன்றைக்கு நம்ம நிக்க வச்சிருக்க காரணம் அதுக்கு தாங்க. நீங்க செய்யுங்க இந்த ஊழியத்தை. உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள் ஆறுதல் இல்லாமல், தேறுதல் இல்லாமல் கலங்கி நிற்கும் போது தைரியமாய் சொல்லுங்க, கவலைப்படாதீங்க. உங்களை தேற்றுவதற்கு ஒரு தெய்வம் இருக்கிறார். உங்கள் கண்ணீரை துடைக்க ஒரு தெய்வம் இருக்கிறார். என் கண்ணீரை மாற்றின தேவன், முடங்கி கிடந்த என்னை எழும்பி ஓட செய்த ஆண்டவர் உங்களையும் ஓட செய்வார். உங்கள் வியாதிகளை விடுதலை தருவார். தேற்றுங்க, வார்த்தையை சொல்லி தேற்றுங்க. அதுக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால்தான் வசனம் சொல்லுது, நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றி, ஒருவரை தேற்றணுமா, ஒருவருக்கு ஒரு பக்தி விருத்திக்கான காரியங்களை சொல்லி அவர்களை பலப்படுத்தணுமா. இந்த காரியத்தை செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். வார்த்தைகள் மூலமாய் தேற்றணும், உதவிகள் மூலமாய் தேற்றணும், நம்மால் முடிந்த காரியங்களை செய்து அவர்களை பலப்படுத்தணும், தைரியப்படுத்தணும். ஆண்டவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு கொடுக்கணும். இதை செய்யுங்கள், கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். மற்றவர்களை தேற்றும் பொழுது நாம் தேற்றப்படுவோம். நம்மை தேற்றுகிறவர் நம்மை தேற்றுவார். கண்களை மூடி, அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஒருவர் ஒருவரை தேற்றுங்கன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, இன்றைக்கு கூட ஆறுதல் இல்லாமல் வேதனையோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய கரம் தேற்றி ஆறுதல் படுத்தட்டும், சந்தோஷத்தை கொடுக்கட்டும், இழந்ததை கொடுக்கட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.